வணக்கம். இன்னைக்கு கவலையும் கஷ்டத்தையும் வெளியில காமிச்சிக்காம எல்லாரையும் அரவணைச்சு செல்லக்கூடிய கன்னி ராசிக்காரர்களுக்கான சிறப்பு பலன்கள் தான் இந்த வீடியோல பார்க்க போறோம். கடந்த காலங்கள்ல ஒரு வருஷத்துக்கு மேல 8ஆம் இடத்துல குரு இருந்தது. இப்போ அந்த குரு மே மாதத்துல 9ஆம் இடம் வந்து விட்டார். சனி வக்ரம் அடைந்து விட்டார். அக்டோபர் மாசம் குரு வக்ரம், நவம்பர் 15 தான் சனி வக்ர நிவர்த்தி, மார்ச் 29ஆம் தேதி 2025 சனி பயிற்சி. இதையெல்லாம் எப்படி நீங்க எதிர்கொள்ள போறீங்க? இதெல்லாம் உங்க வாழ்க்கையில என்ன மாற்றத்தை தரும்? ஏற்கனவே 8ஆம் இடத்துல இருந்த குருவால குடுக்கல் வாங்கல்ல சிக்கல், பணத்தை கையாளுறதுல பல்வேறு பிரச்சனைகள், பணம் யாருக்கிட்டையாவது நீங்க உதவிக்குன்னு கொடுத்திருப்பீங்க, உங்க அவசரத்துக்கு அந்த பணம் வரல, கொடுத்த காசை கேட்க போனா அதனால் ஏற்பட்ட பகை, அதனால் ஏற்பட்ட விரோதம், நம்ம கொடுத்த காசை கேட்க போனா நம்மளை யாரும் சட்டை பண்ணிக்காம இருப்பாங்க. அந்த மாதிரி ஒரு ஏமாற்றத்தையும் அந்த மாதிரி ஒரு வேதனையும் சந்திச்ச கன்னி ராசிக்கு 9ஆம் இடத்தில் இருக்கும் குரு உங்க ராசியை 5ஆம் பார்வையா பார்க்கும். 7ஆம் பார்வையாக உங்க ராசிக்கு 3ஆம் இடமான விருச்சிக ராசியை பார்ப்பார். உங்க ராசிக்கு 5ஆம் இடமான மகர ராசியை குரு 9ஆம் பார்வையாக பார்ப்பார். சனி பகவான் உங்களோட ராசிக்கு 6ஆம் இடமான கும்பராசியில் இருக்கார். சனி பகவானுக்கு 3, 7, 10 ஆகிய 3 விதமான பார்வைகள் உண்டு. அதன்படி கும்பராசியில் அமர்ந்து தன்னுடைய 3ஆம் பார்வையால் மேச ராசியை பார்க்கிறார். மேச ராசி உங்க ராசிக்கு 8ஆம் இடம். அதே போல தன்னுடைய 7ஆம் பார்வையால் உங்கள் ராசிக்கு 12ஆம் இடமான சிம்ம ராசியை பார்க்கிறார். தன்னுடைய 10ஆம் பார்வையால் உங்கள் ராசிக்கு 3ஆம் இடமான விருச்சிக ராசியை பார்க்கிறார். இந்த குரு, சனி, ராகு, கேது இது இருக்கக்கூடிய இடம், இந்த கிரகங்கள் பார்க்கும் இடம், இதெல்லாம் உங்க வாழ்க்கையில எவ்வளவு பெரிய மாற்றத்தை தரப்போகுது. இந்த மாதிரி ஒரு கிரக அமைப்பு இனி வருமா? இந்த மாதிரி ஒரு நல்ல முன்னேற்றமும் ஏற்றமும் மாற்றமும் தரக்கூடிய காலங்கள் இருக்கும் பொழுது அதை நம்ம சரியா பயன்படுத்திக்கணும். எப்பவுமே நல்ல காலங்கள் வருது அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கிட்டா அந்த காலகட்டத்துல நல்ல முடிவுகள் எடுக்கலாம், எந்த ஒரு செயலையும் வேகப்படுத்தலாம். நம்மளோட தடங்கலான பணிகளை நீங்க இன்னும் வேகமாக செய்யறதுக்கு ஒரு வாய்ப்பு கிடைக்கும். அப்ப இந்த நல்ல காலத்தை பயன்படுத்தி எதுலெல்லாம் தடை, எதெல்லாம் உங்களுக்கு நடக்கல, எது தாமதமாச்சு, எது உங்களால முடியுமா முடியாதான்னு குழப்பத்துல இருந்தீங்க, எந்த விஷயங்கள் உங்க மனசை காயப்படுத்துச்சு, எந்த விஷயங்கள்னால் நீங்க வேதனைப்பட்டீங்க, யாரால் நீங்க அவமானப்படுத்தப்பட்டீர்கள், யார் உங்களுக்கு நம்பிக்கை துரோகத்தையும் நய வஞ்சகமான குணத்தையும் வெளிப்படுத்தினார்கள், யார் உங்களுக்கு பகைவர், யார் உங்களுக்கு விரோதி, யார் உண்மையான உறவு, யார் உங்களுக்கு உண்மையான நண்பர்கள் அப்படிங்கிற எல்லாவற்றையும் அடையாளம் காண்பிக்கும் காலமாக இந்த காலங்கள் இனி இருக்கும். அடுத்த கிரக பயிற்சிங்கிறது மார்ச் 29ஆம் தேதி 2025 அன்னைக்கு சனி பெயர்ச்சி நடக்குது. அதன் பிறகு ஏப்ரல் மாதம் ராகு கேது பெயர்ச்சி, அதன் பிறகு மே மாதத்தில் குரு பெயர்ச்சி. அடுத்தது தொடர்ந்து 3 மாதத்துல உங்களுக்கு 3 கிரக பெயர்ச்சிகள் வருது. அது இன்னும் உங்களுக்கு நல்ல விதத்தில் பலனை தரும். சனி உங்களுக்கு 7ஆம் இடத்திற்கு பயணம் செய்வார். குரு உங்களுக்கு 10ஆம் இடமான தொழில் ஸ்தானத்துக்கு வந்து அமர்ந்து உங்கள் தனஸ்தானத்தை பார்ப்பார். இது எல்லாமே நல்ல மாற்றத்தை உங்களுக்கு தரும். ராகுவும் 7ஆம் இடத்தில் இப்ப இருக்கிறார். அவர் 6ஆம் இடத்திற்கு பின்னோக்கி வந்து விடுவார். அப்ப ஒரு கெட்ட கிரகம் கெட்ட இடத்திற்கு வரும் பொழுது ஜோதிட விதிங்கிறது கெட்டவன் கெட்டிடில் கிட்டிடும் ராஜயோகம் அப்படிங்கிறது இந்த ஜோதிட வாக்கு. அதன்படி ராகு உங்களுக்கு 6ஆம் இடத்திற்கும் கேது உங்களோட ராசிக்கு 12ஆம் இடத்திலும் சென்று மறையும் பொழுது இயற்கை பாவ கிரகங்கள் மறைவு ஸ்தானத்தில் மறைவு பெறுவது நல்லது. ஒரு எதிரி, துரோகி, பகைவர், இவர் போட்டியாளர்கள் இவங்கெல்லாம் வந்து மறைஞ்சா நமக்கு நல்லது. அதுதான் நீங்க இதுல இருந்து புரிஞ்சுக்கணும். அந்த அமைப்பு எல்லாமே வரப்போகுது. சரி, அப்ப இப்ப வரப்போற ஒரு 6 மாசம் எப்படி இருக்கும்னா இப்பவும் உங்களுக்கு சிறப்பாக இருக்கும். காரணம் என்னன்னா சனி வக்ரமாக இருக்கார். ராகு 7ஆம் இடத்தில் இருந்தாலும் ராகுவின் பார்வை உங்களோட ராசிக்கு பட்டாலும் ராகு 7இல் இருப்பது குருவின் வீடு. அப்ப குருவின் வீட்டில் இருக்கும் ராகு என்ன இருந்தாலும் நம்ம போய் ஒரு இடத்துல இருக்கிறோம்னா அந்த இடம் தூய்மையாக இருந்தா அந்த இடத்துல ஒரு அசுத்தம் செய்யறதுக்கோ ஒரு குப்பையை போடுறதுக்கோ நமக்கே மனசு வராது. இவ்வளவு அழகா வச்சிருக்காங்கன்னு. அது போல ஒரு அருமையான எண்ணத்தை ராகு வெளிப்படுத்துவதால் இந்த காலகட்டமும் உங்களுக்கு ராகுவால் தொந்தரவு இருக்காது. அப்போ இந்த சிறப்பு பலன்கள் வீடியோங்கிறது உண்மையிலேயே உங்களுக்கு சிறப்பான பலன்களை தரும். காரணம், ராசியில் இருக்கும் கேதுவும் சரி 7இல் இருக்கும் ராகுவும் மிக நல்ல பலன்களை தரும். ராசியில கேது இருக்கு, என்ன மாதிரி நல்ல பலனை தரும் அப்படின்னா உங்களுக்கு இவ்வளவு நாள் கிடைக்காத பல புதிய அனுபவங்கள், புதுசா ஒரு கோர்ஸை படிக்கிற ஒரு மாணவ மாணவிகளுக்கு நல்ல அனுபவம் கிடைக்கும். அந்த படிப்புல நல்ல கவனம் செலுத்தி அதுல நல்ல ஒரு மதிப்பெண்ணை பெறக்கூடிய ஒரு அமைப்பை தரும். உங்களுக்கு எதுல நாலேஜ் இல்லைன்னு நினைக்கிறீங்களோ அதை வந்து இப்ப கத்துக்கலாம் அல்லது தெரிஞ்சுக்கலாம் அப்படின்னு நீங்க நினைச்சீங்கன்னா இப்ப அது உங்களுக்கு சூப்பரா வேலை செய்யும். அப்ப கேது உங்களுக்கு பல்வேறு ஞானத்தை அள்ளி கொடுக்கக்கூடிய ஒரு அருமையான இடத்தில் இருக்கிறார். ஏன்னா கேது கெட்டதை செய்யவே முடியாது. காரணம், குருவின் பார்வை உங்க ராசிக்கு இருக்கு மே மாசத்திலிருந்து. அதனால் கேதுவின் தன்மை, அதாவது கேதுவின் இயற்கை பாவ தன்மை வந்து இப்ப குறைஞ்சிடும். அப்ப கேது இப்பதான் 2 மாசமா உங்களுக்கு சுபத்தன்மையை பெற்று விளங்க போறார். அதே மாதிரிதான் 7ஆம் இடத்தில் இருக்கும் ராகு குருவின் வீட்டில் இருப்பதால் பெரிய கெடுதலை உங்களுக்கு செய்ய முடியாது. இப்ப இது எல்லாமே கன்னி ராசிக்கான சிறப்பு விஷயங்கள். குருவின் பார்வையை சொல்லிட்டோம், சனியின் பார்வையும் சொல்லியாச்சு, ராகு கேதுவையும் சொல்லியாச்சு. இந்த கிரகங்கள் தான் உங்களுக்கு நீண்ட கால பெயர்ச்சி ஆகக்கூடிய கிரகம். நீண்ட காலம் ஒரு ராசியிலிருந்து இன்னொரு ராசிக்கு போக எடுத்துக்கும். அப்படிப்பட்ட இந்த கிரக அமைப்பை வச்சு இந்த பலன் போடுறதுனால இது உங்க வாழ்க்கையில் நேரடி தாக்கத்தை ஏற்படுத்தும். இந்த கன்னி ராசியோட அதிபதி யார் அப்படின்னா புதன். புதனின் இயற்கையான குணம் அப்படிங்கிறது ஒரு மனிதனின் தனித்திறமை. ஒரு தனித்துவமான குணாதிசயத்தில் இருக்கக்கூடியவர்களை அதிகமாக அந்த எண்ணத்தில் ஜெயிக்க வைப்பது புதன். ஒரு பாடலாசிரியர், இசையமைப்பாளர், சிற்பி, ஆபரணங்கள் செய்யக்கூடியவர்கள், எந்த ஒரு வேலையையும் ஒரு தனித்திறமையோடு மற்றவர்கள் செய்ய முடியாத ஒரு கோணத்தில் அணுகுவது, எதையுமே வேற ஒரு கண்ணோட்டத்தோடு பார்ப்பது, கலை நயமான ஒரு எண்ணத்தை கொண்டிருப்பது, இயற்கையை ரசிக்கக்கூடியவர்கள், பசுமையை விரும்பக்கூடியவர்கள், இந்த மாதிரியான ஒரு தனித்துவமான குணத்தை கொடுக்கக்கூடிய கிரகம் புதன். அந்த கிரகம் உங்க ராசியில ஆட்சி உச்சம். நவ கிரகங்களில் தன் ராசியிலேயே உச்சம் பெறும் ஒரே கிரகம் புதன். அதுதான் உங்க ராசி அதிபதி. அது மிகப்பெரிய சிறப்பு. ஞானமும் தனித்திறமையும் எங்கே அதிகமாக வேலை செய்தோ அங்கே காமத்திற்கு இடமில்லை. அதனாலதான் உங்களோட கன்னி ராசியில் சுக்கிரன் நீச்சம் பெறுகிறார். எப்பவுமே குழந்தைகளோ முதியவர்களோ பெரியவர்களோ எல்லோருமே சரி, படிப்பும் அறிவும் அதிகமாக இருக்கும் பொழுது இன்னைக்கு நம்ம நாட்டுல நடக்கக்கூடிய இந்த பாலியல் கொடுமைகள், பாலியல் வன்முறைகள், பாலியல் சீண்டல்கள் கண்டிப்பாக குறையும். அப்ப எல்லோருக்குமே நம்ம கல்வி அறிவை புகட்டுவது அவசியம். கன்னி ராசியில் பிறந்தவர்கள் எல்லோரையும் அரவணைத்து செல்லக்கூடியவர்களாகவும், எல்லோரிடமும் இன்முகம் கொண்டு பழகுபவர்களாகவும், விரோதிகள் கிட்ட கூட அந்த பகைமையை மறந்து அவர்களோடு நட்பு பாராட்டக்கூடிய ஒரு நல்ல குணத்தை கொண்டவர்கள் கன்னி ராசிக்காரர்கள். இந்த கன்னி ராசியில் இருக்கும் நட்சத்திரம் அப்படின்னு பாத்தீங்கன்னா உத்தர நட்சத்திரத்தோட 2, 3, 4 பாதங்கள் இந்த கன்னி ராசியில் இருக்கும். அதே போல அஸ்த நட்சத்திரத்தோட 1, 2, 3, 4 பாதம் இந்த கன்னிராசியில் இடம்பெற்றிருக்கும். சித்திரை நட்சத்திரத்தோட 1, 2 பாதங்கள் இந்த கன்னிராசியில் இருக்கும். இதுல உத்தர நட்சத்திரம் சூரியனோடது, ஹஸ்தம்ங்கிறது சந்திரனோட நட்சத்திரம், சித்திரை என்பது செவ்வாயின் நட்சத்திரம். அப்படிப்பட்ட இந்த கன்னி ராசிக்கு மே மாதத்திலிருந்து குருவால் நல்ல பலன்கள் கிடைக்கும். இப்போ ஒரு மாதமாக சனி வக்ரம் பெற்றதால் இன்னும் நல்ல பலன்கள் கிடைக்கும். வேலையாட்களோட தொந்தரவு, சிக்கல்கள் இது எல்லாமே இப்ப நீங்கிவிடும். நீங்க தொழில், வியாபாரம், சேவைத்துறை எதுல இருந்தாலும் சரி. அதே மாதிரி ஒரு வேலையாட்கள் கிடைக்காம ஆர்டர்லாம் இருக்குங்க, ஆனா எனக்கு வேலையாட்கள் பற்றாக்குறைனா இப்போ அந்த வேலையாட்கள் பற்றாக்குறை உங்களுக்கு நீங்கிவிடும். பண புழக்கத்தில் இருந்த சிக்கல் சரியாகிவிடும். நீங்க கொடுத்து வராம நீண்ட காலமா இழுபறியாய் இருந்த பணம் உங்க கைக்கு வரும். தொழில் வியாபாரத்தில் இருந்த நிலுவை தொகையெல்லாம் இப்ப வசூலாகும். சேவை துறையில நிறைய புதிய வாடிக்கையாளர்கள் கிடைப்பாங்க. தொழில், வியாபாரம், சேவை துறையில் இருக்கிறவங்க அதை மேம்படுத்துவதற்கு இப்போ டிஜிட்டல் மீடியாவை, டிஜிட்டல் பிளாட்ஃபார்மை யூஸ் பண்ணி உங்களோட ப்ராடக்டை மக்கள்கிட்ட நீங்க கொண்டுட்டு போய் சேர்த்தலாம். அது பெரிய அளவுல உங்களுக்கு இப்ப சப்போர்ட் பண்ணும். உடன் பிறந்தவர்களோட ஏதாவது ஒரு கருத்து வேறுபாடு இருக்கு அல்லது ஏதோ ஒரு நேரத்துல அவங்க உங்களை புரிஞ்சுக்கலினா அவர்கள் உங்களை மீண்டும் புரிந்து கொள்வார்கள். திருமணம் தடையா இருக்கு, ரொம்ப நாளா வரன் பாக்குறோம் வரல அப்படின்னா இப்ப திருமண தடை நீங்கிவிடும்.
தொழில் பார்ட்னரோட, வியாபார பார்ட்னரோட அல்லது நீங்க தொழில் செய்யற இடத்துல இருக்கக்கூடிய நபர்களோட பெரிய கருத்து வேறுபாடு இருக்கு, அல்லது நீங்க வேலை செய்யற இடத்துல உங்க கூட ஒர்க் பண்ணக்கூடிய உங்களோட கொலீகோட ஏதாவது பிரச்சனைனா அது எல்லாமே இப்ப சரியாகிவிடும். வாழ்க்கை துணையோடு ஏதாவது கருத்து வேறுபாடு இருந்தா அதை பெருசு பண்ணாம நீங்க இப்ப சமரசம் பேசுறதுக்கான அருமையான காலம். இப்ப நீங்க வந்து ஈகோ பார்த்துக்கிட்டு அவங்களோட வந்து அந்த கருத்து வேறுபாடை பெருசு பண்ணி நீ பெருசா நான் பெருசான்னு ஏட்டிக்கு போட்டி பண்ணிட்டு இருந்தீங்கன்னா இப்போ திருமண உறவுல பெரிய விரிசல் ஏற்பட்டுரும். இந்த ஒரு எச்சரிக்கை மட்டும்தான் இப்ப கன்னிராசிக்கு. உங்களோட பிசினஸ் பார்ட்னரோடையோ அல்லது லைஃப் பார்ட்னரோட கருத்து வேறுபாடு இருந்தா உட்கார்ந்து பேசி சரி பண்ணிக்கலாம். நீதிமன்றத்துல வழக்கு இருக்குன்னா அதை மத்தியஸ்தர்கள் வழியாக நீங்க பேசி சமரசம் செஞ்சுக்கலாம். அதற்கு ஏத்த காலகட்டம் இது. அப்ப அந்த சிக்கல் உங்களுக்கு நீங்கிவிடும். இது எல்லாமே இப்ப உங்களுக்கு நடக்கக்கூடிய ஒரு நல்ல பலன்கள். தந்தையோட ஏதாவது ஒரு கருத்து வேறுபாடு இருக்கு அல்லது அவரோட ஏதாவது உங்களுக்கு ஒரு பிரச்சனை இருக்குன்னா அது எல்லாமே இப்ப சரியாயிடும். இந்த காலகட்டத்துல தந்தையோட வேலையை நீங்க ஏதாவது எடுத்து செய்றீங்க அல்லது அவர் இருந்த ஒரு பொறுப்பை உங்களுக்கு கொடுக்குறாங்கன்னா அது எல்லாமே உங்களுக்கு இப்ப தேடி வரும். நீங்க தேடி போக வேண்டியதில்லை. அந்த மாதிரி ஒரு நல்ல அமைப்பு. உங்களுக்கு ஏதாவது உடல் உபாதைகள் இருக்கு, ஏதாவது மூட்டு மாற்று அறுவை சிகிச்சை செய்யணும் அப்படின்னா இந்த காலகட்டத்துல மூட்டு மாற்று அறுவை சிகிச்சை செய்யறதுக்கு ஏத்த காலகட்டம். உங்களோட கால்ல அடிபட்டு இருக்கு, பாதத்துல ஏதாவது பிரச்சனைனா அது எல்லாமே இப்ப சரியாகிவிடும். அரசியல் இருக்கீங்க, நீண்ட காலமா ஏதோ ஒரு புதிய திட்டத்தை ஒரு புதிய அணுகுமுறையை கடைபிடிக்கலாம் அப்படின்னு நினைச்சிட்டு இருப்பீங்க. ஏதோ ஒரு காரணத்துல இப்ப பண்ணலாம், அப்புறம் பண்ணலாம், இப்ப சொல்லலாம், அப்புறம் சொல்லலாம்னு நீங்க விட்டுட்டே இருந்திருப்பீங்க. அது எல்லாமே இப்ப நீங்க போய் சொல்லலாம் அல்லது அதை இப்ப நடைமுறைப்படுத்தலாம். நடைமுறைப்படுத்தினால் அது உங்களுக்கு வெற்றி அடையும். அந்த புதிய திட்டம், புதிய அணுகுமுறை பெரிய அளவுல உங்களை மக்களிடம் கொண்டு போய் சேர்க்கும். கலைத்துறையில் இருக்கக்கூடிய கன்னிராசிக்காரங்களுக்கு நீண்ட கால கனவு நனவாகும். நீண்ட கால ஆசை ஒண்ணு நிறைவேறும். நீங்க நீண்ட காலமாக இந்த மாதிரி ஒரு நிறுவனத்துல அல்லது இந்த மாதிரி ஒரு கேரக்டர்ல நடிக்கணும் அல்லது இந்த மாதிரி ஒரு திறமையை நம்ம வெளிப்படுத்தணும் அல்லது இந்த மாதிரி எண்ணத்தை நம்ம வந்து கலைத்துறையில வந்து நம்ம புகுத்தணும்னு நினைச்சிருப்பீங்க. அதையெல்லாம் இப்ப நீங்க இம்ப்ளிமெண்ட் செய்யறதுக்கும் அதை பயன்படுத்துறதுக்கும் அருமையான காலகட்டம். பல நவீன தொழில்நுட்பங்களை பயன்படுத்தி கலைத்துறையில் நீங்கள் அடுத்த லெவலுக்கு வருவதற்கும் இந்த காலகட்டம் சிறப்பாக இருக்கும். இல்லத்தரசிகளை பொறுத்தளவுல குடும்பத்தில் அமைதியும் குடும்பத்தின் வளர்ச்சியே ஒட்டுமொத்த வளர்ச்சி அப்படிங்கிறத நம்பக்கூடிய உங்களுக்கு நல்ல காலம் வரப்போகுது. இந்த சனி 7ஆம் இடத்திற்கு போகும் பொழுது மட்டும் ஒரு பெரிய பாதிப்பை கொடுக்கறதுக்கு வாய்ப்பு இருக்கு. காரணம், சனி 7ஆம் இடத்துக்கு போகும்போது அங்கே 6 கிரக சேர்க்கை நிகழும். அந்த 6 கிரக சேர்க்கைங்கிறது சூரிய கிரகணத்தோடு நிகழ்வதாலும் சனி சம சப்தம பார்வையாக உங்க ராசியை பார்க்க போறதுனாலையும் உங்களோட செயல்கள், உங்களோட திட்டம், எண்ணம் எல்லாமே ஸ்லோவாயிடும். சில நேரங்கள்ல நீங்க எடுக்கக்கூடிய முடிவுகள் தவறாக போறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அப்ப குடும்பத்தின் நலன் கருதியும் உங்களோட தனிப்பட்ட நலன் கருதியும் நீங்க மார்ச் 29ஆம் தேதி நடக்கக்கூடிய சனி பெயர்ச்சி யாகத்திலும் 6 கிரக சேர்க்கை சூரிய கிரகண தோஷ நிவர்த்தியாக நடைபெற இருக்கக்கூடிய மகா ருத்ர வேள்வியில் கலந்து கொள்ள வேண்டும். நீங்க கன்னி ராசி அல்லது கன்னி லக்னம் எதுல பிறந்திருந்தாலும் இந்த மகா ருத்ர வேள்வியில் குடும்பத்தோடு கலந்து கொள்ளுங்கள். அனைவரும் கலந்து கொள்ளும் பொழுது நிச்சயமாக இந்த 6 கிரக சேர்க்கை எப்படி 2019 டிசம்பர்ல வந்து கொரோனாங்கிற ஒரு பெருந்தொற்றை கொடுத்துச்சோ அந்த மாதிரி எந்த ஒரு இயற்கை சீற்றத்தையும் கொடுக்காமல் இந்த 6 கிரக சேர்க்கையும் சூரிய கிரகணமும் நல்ல ஒரு தாக்கத்தை நம்ம வாழ்க்கையில ஏற்படுத்தணும். அதுக்காகவே இதை பிரம்மாண்ட பொருட்செலவுல ஏற்பாடு செஞ்சிருக்கோம். இந்த மகா ருத்ர வேள்வி எங்க நடக்குது அப்படின்னு பாத்தீங்கன்னா, சேலம் மாவட்டம் தலைவாசல்ல உலகின் முதல் அஷ்டலட்சுமி நவகிரக திருக்கோவில் ஏற்பாடு செய்யறோம். மிக பெரிய அளவுல பொருட்செலவுல இந்த வேள்விக்கு நம்ம ஏற்பாடு செய்யறோம். இந்த வேள்வி 6 கிரக சேர்க்கைக்காகவும் சனி பெயர்ச்சிக்காகவும் சூரிய கிரகண தோஷ நிவர்த்திக்காகவும் பெருமளவுல நம்ம வந்து பெரிய பொருட்செலவுல ஏற்பாடு செய்யறோம். இந்த யாகத்தில் கலந்து கொள்வதற்கு, இந்த வேள்வியில் கலந்து கொள்வதற்கு முன்பதிவு கட்டணம் அப்படிங்கிறது 105 ரூபாய் தான். இதற்கு முன்பதிவு கட்டணம் நபர் ஒருவருக்கு. இந்த யாகத்துல எப்படி கலந்துக்கணும், என்ன மாதிரியான தகவல்கள் இருக்கு, எப்படி கோவிலுக்கு வந்து சேரணும் அப்படிங்கிற பல்வேறு தகவல்களை ஸ்கிரீன்ல தெரியிற நம்பருக்கு நீங்க கான்டாக்ட் பண்ணி கேட்கலாம். அந்த ஸ்கிரீன்ல தெரியிற நம்பரை ஒரு தடவை சொல்லிடுறேன். 9443870122, 9443870122. இந்த நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணி நீங்க முன்பதிவும் செய்யலாம். மேலும் தகவல்கள் தெரிஞ்சுக்கலாம். மாற்றுத்திறனாளிகளுக்கு இந்த சிறப்பு பலன்கள்ல ஸ்பெஷலா சொல்றது, யாரையும் நம்பாதீங்க. எந்த ஒரு விஷயத்துக்கும் ஒரு அரசு வேலைக்கு அல்லது அரசின் மானியம் கிடைக்குது அல்லது மாற்றுத்திறனாளிக்கான அடையாள சான்றிதழ் வாங்குறதுக்கு எதுக்குமே மீடியேட்டரை அணுகாதீங்க. ஏன்னா இந்த காலகட்டத்துல உங்களை நிறைய பேர் ஏமாத்துறதுக்கு வாய்ப்பு இருக்கு. இந்த கிரக அமைப்பின் பொழுது உங்களை ஏமாத்தி பணம் பறிப்பாங்க. அப்ப எதையுமே வந்து நீங்க நேரடியா தலையிட்டு செய்யுங்க. கன்னி ராசியில் பிறந்தவர்கள் மாணவ மாணவிகளா இருக்கலாம், விளையாட்டு வீரர் வீராங்கனைகளாக இருக்கலாம், அறிவியல் துறையை சார்ந்தவர்களாக இருக்கலாம், ஆசிரிய பெருமக்களா இருக்கலாம், விவசாய துறையில் ஈடுபடுபவர்களோ, மாற்றுத்திறனாளிகளோ, இல்லத்தரசிகளோ, தொழில் வியாபாரம் வேலையில் ஈடுபடக்கூடியவர்கள், கலைத்துறையை சார்ந்தவர்கள், அரசியல்வாதிகள், இதுல ஏதாவது நான் சொல்லாதவர்கள் இருந்தாலும் சரி, சொல்லாத துறையாக இருந்தாலும் எல்லோருக்குமே மிகப்பெரிய மாற்றம் வரக்கூடிய காலகட்டங்களாக இந்த காலகட்டம் இருக்கு. சனி பெயர்ச்சியை தவிர மற்ற கிரக பெயர்ச்சிகள் உங்களுக்கு மிக மிக சிறப்பாக இருக்கும். அதனாலதான் சனி பெயர்ச்சிக்கு வந்து மார்ச் 29ஆம் தேதி நீங்க வந்து மகா ருத்ர வேள்வியில் கலந்து கொள்ளுங்கள் நான் சொல்றேன். அவசியம் கலந்து கொள்ளுங்கள். சனி பெயர்ச்சியிலும் மிகப்பெரிய மாற்றம் உங்களுக்கு நடக்கும். அது நல்ல மாற்றமாக, முன்னேற்றம் தரும் மாற்றமாக, வாழ்வில் நல்ல அற்புதங்களும் நல்ல ஒரு அதிசயமும் நிகழும் காலங்களாக வரப்போற காலங்கள் உறுதியாக இருக்க எல்லாம் வல்ல ஆண்டவனை பிரார்த்தனை செய்து கொள்கிறேன். என்னுடைய உபாசன தெய்வமான மகாலட்சுமியையும் பிரார்த்தனை செய்து இந்த சேனலை இது வரைக்கும் நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணாம இருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இந்த வீடியோ உங்களோட வாழ்க்கையில் நம்பிக்கை தரும், உங்க வாழ்க்கையில் வெற்றி அடைவதற்கு உதவும் நீங்க நம்புனா இதை லைக் பண்ணுங்க. மற்ற கன்னிராசிக்கும் கன்னி லக்னத்துக்கும் ஷேர் பண்ண மறந்துடாதீங்க. உங்க குடும்ப உறுப்பினர்கள் பெயரை இன்னைக்கே மகா ருத்ர வேள்வியில் முன்பதிவு செய்து அந்த யாகத்தில் கலந்து கொண்டு எந்தவித தோஷம் இல்லாத வாழ்க்கையை பெறுங்கள். மீண்டும் இன்னொரு வீடியோவில் இதே போல் சந்திக்கலாம் என்று கூறி உங்களிடமிருந்து விடைபெறும் நான் ஜோதிட ரத்னா, ஜோதிட கலாநிதி, ஜோதிட செம்மல், மகாலட்சுமி உபாசகர் ஸ்ரீலஸ்ரீ டாக்டர் ராம் பரிமளம் ஆச்சாரிய குருஜி. நன்றி, வணக்கம்.